அனைவருக்கும் வணக்கம். Aruvi kadal இந்த யூடியூப் சேனல் வந்து இலக்கண பகுதி வந்து நாங்கள் பார்ட் பார்ட்டாக வந்து நாங்கள் நடத்திட்டு வரோம். இது வந்து மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நடத்தக்கூடிய வந்து தலைப்பு வந்து இலக்கணத்தில் வந்து அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர் விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம் ஆகிய உணர்ச்சிகளை வெளியிட அடுக்கி வருகின்ற தொடர் அடுக்குத்தொடர் ஆகும். இந்த ஐந்தும் வந்து வரதான் வந்து அடுக்குத்தொடர். இது வந்து ஃபுல்லாக வந்து உதாரணம் கொடுத்துருக்காங்க. அடுக்குத்தொடர் பிரித்தால் பொருள் தரும். இரண்டு முதல் நான்கு முறை அடுக்கி வரும். ஒரு சொல்லை மட்டும் பிரித்து பார்த்தாலும் பொருள் தரும். சான்று: ஓடிவா ஓடிவா விரைவு, பாம்பு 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 அச்சம், வருக வருக உவகை, ஐயகோ ஐயகோ அவலம், கொல் கொல் வெகுளி. இப்போ இந்த அடுக்கு தொடரில் வந்து மொத்தம் வந்து ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஒரு சொல்லை மட்டும் பிரித்தாவே நம்மளுக்கு வந்து பொருள் வரும். அடுக்குத்தொடர் ஒரு சொல்லை இருமுறை பயன்படுத்துவதற்கும் அடுக்குத்தொடர் என்று பெயர். இச்சொற்களை பிரித்தாலும் பொருள் தரும். சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழே வந்து ஆன்சர் ஃபுல்லாக பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம கண்டுபிடிச்சி இதில் எழுதுகிறோம். சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. பழங்கள் பழுத்து பழுத்து தொங்கின. பழுத்து பழுத்து அப்போ இரண்டு முறை வருது. இதுக்கு வந்து பொருள் வந்து நம்மளுக்கு வருது. நாய் திருடனை ஓட ஓட விரட்டியது. பறவை உயர உயர பறந்தது. குழந்தை தேம்பி தேம்பி அழுதது. கிணற்றில் தோண்ட தோண்ட நீர் ஊறும். பாடத்தை படிக்க படிக்க புரியும். மக்கள் ஊர் ஊராக சென்றனர். ஆமை மெல்ல மெல்ல நகர்ந்தது. பணத்தை சிறிது சிறிதாக சேர்க்க வேண்டும். பயிர்கள் வளர வளர உழவன் மகிழ்ந்தான். நல்ல பாடல்கள் பாட பாட இனிமை தரும். கர்ணன் கொடுத்து கொடுத்து புகழ் பெற்றான். கோகுலன் மீண்டும் மீண்டும் படித்தான். மக்கள் தண்ணீரை தேடி தேடி அலைந்தனர். மாம்பழம் பழுக்க பழுக்க சுவை கூடும். கீழே எங்கள் பாக்ஸில் ஃபுல்லாக ஆன்சர் இருக்குது. இதுலேருந்து கண்டுபிடிச்சி தான் நம்ம எழுதணும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.